இந்த டெண்டர் போடுற பாக்ஸ்லாம் எங்கே? இன்னைக்கு தானே டெண்டர்? எங்கே அங்கேயா?
அது லெஃப்ட் ஹேண்ட் சைடு.
அப்படியா? இன்னைக்கு
இன்னைக்கு டெண்டர் எனக்கு தெரியல, டெண்டர் இருக்கா என்னன்னு தெரியல. பட் அதுதான் அது உள்ள முடிவு ரைட்.
சரி, ஓகே.
பண்ண வச்சு அவங்க ஒர்க் அவுட் போட வச்சது நான். எனக்கு ஒரு ஒர்க் அவுட் வரல.
சார் கான்ட்ராக்ட் என்ன ஒர்க்கு சார்?
ஆமாங்க, அந்த pumping station out sourcing இருக்கு இல்லையா?
அவுட் சோர்சிங் பேசுறீங்களா சார் நீங்கள்? அவர் அசோசியேஷன் பண்ணுது.
புரியல,
ஆமாம், வாங்க.
அசோசியேஷன் சார் பேசுகிறார், போங்க.
எப்படியும்
சொல்லுங்கள்.
அசோசியேஷன் எல்லாம் இது பண்ண மினிஸ்டர் பண்ணுங்க.
மினிஸ்டர் மூலயமா செட்டில்மெண்ட் ஆகிட்டு இருக்க.
ஆமாம்,
அப்படியா? எனக்கு தெரியல.
உங்ககிட்ட எதுவும் மெசேஜ் வரல
எங்கள் அப்பா வந்து போய் டெண்டர் போட்டு வரான்னாரு.
அப்படியா? உங்கள் கம்பெனி?
யார் சார்?
JV technologies.
Okay.
இல்லை, அது த்ரூ எல்லாம் மினிஸ்டர் மூலியமா போயிட்டு இருக்கு. பாருங்க, இத்தனை ஒர்க் இருக்கு, இத்தனை
மொத்தம்
அப்படியா?
ஒர்க் எல்லாம் ஸ்ட்ரெயிட்டாகவே மினிஸ்டர்.
30 ஒர்க்கு நீங்கள் முன்னாடியே அப்ரோச் பண்ணுங்க.
இப்போ சார் நீங்கள் ஹலோ
ஆ,
ஜேவி டெக்னா கொஞ்சம் பேசுறீங்க சார், அவர் சீனியர் அசோசியேஷன் லீடர்
யார் யார் பேசுங்க?
ஆமாம், சேர்மன்.
பேசுங்க.
ஹலோ. ஆ சார், இல்லை நான் இந்த பம்பிங் ஸ்டேஷன் அவுட் சோர்சிங்க்காக 2 டெண்டர் போட வந்தேன். எங்கள் அப்பா போய் போட்டு வர சொன்னாருங்க. ஜேவி டெக்னாலஜிஸுங்க, எக்மோரில் இருக்கும். ஆமாம், இங்கே வந்து போட முடியாது அது.
ஆமாம் சார். இல்லை, அவங்க அசோகா ஹோட்டலில் போய் பாருங்களேன்.
நீங்கள் அங்கே போய் பாருங்க.
ஆஹா, சார் யார் பேசுகிறீங்க?
அவர் அசோசியேஷன் லீடர் சார் புருஷோத்தமன்.
ஆ சரி சரி சரி, ஓகே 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 ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் சொல்ல நாங்கள் பண்ணிக்கலாம்.
ஒன்று பேசுங்க
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ராப்பராக போயின்னு இருக்கு.
அப்படியா?
நேற்று வந்திருந்தீங்கன்னா நேற்று உங்களுக்கு 30 சென்ட் போகுது.
சார், கொஞ்சம் வழி விட்டுருங்க சார்.
நேற்று ஒரு 30 போச்சு,
சரி.
இன்னைக்கு ஒரு 30 போகுது. நீங்கள் ரெகுலராக வந்து பார்த்ததே இல்லையா?
இல்லை, நான் வரமாட்டேன், எங்கள் அப்பா தான் வருவாங்க.
பேர் அவர் பேர் என்ன?
ஜனார்தன்.
ஓஹோ, அப்படிங்களா?
ஆமாம்,
நீங்கள் வாங்க, ரெகுலராக வாங்க. யார் வேணாலும் வரலாம்.
நான் வேற ஒரு வேலையாக போயிருந்தேன். போய் இந்த டெண்டர் 1:30 மணிக்கு எத்தனை மணிக்கு?
3 மணி.
3 மணி வரைக்கும் போகலாம்ல?
ஆமாம் ஆமாம், சரி.
நான் பார்த்துட்டு வரேன்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை.
போ.
யாரும் போடுறதில்ல. எல்லாமே அது எல்லாமே ரிஜிஸ்டர் கான்ட்ராக்டர் மட்டும்தான்.
ஆஹா, ஆமாம்,
நீங்களே ரிஜிஸ்டர் தான், ஒன்றும் பிரச்சனை. ஓகே, நோ ப்ராப்ளம்.
அப்போ அசோகா ஹோட்டலில் ரூம் நம்பர்
இப்போ எல்லாமே அப்படி செட்டப்பில் தான் போகுது.
சரி சரி சரி.
எல்லாம் த்ரூ மந்திரி மூலியமாக. நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெகுலராக வாங்க. யாராலும் அனுப்புங்க என் தம்பியை கூட, ஒன்றும் பண்ணிக்கலாம்.
நான் 3 மணி வரைக்கும் இருக்குல்ல, நான் பேசிட்டு வரேன்.
ஆமாம், பேசுங்க. உங்கள் பேர் என்ன? ஏன்னா இவர் எழுதி வச்சுங்க. இவர்
401.
பேர் சொல்லுங்க.
சார் குமார கொஞ்சம் அவர் ஆயிடுச்சு சார்.
98840
உங்களுக்கு என்ன company?
401 அசோகா தெரியும்ல
JV technologies.
அதான் அவரை கொஞ்சம் ஆயிடுச்சு.
ஜேபியா?
JV JV.
JV.
ஒன்றும் இல்லை,
இப்போ என்கிட்ட ஃபோனில் பேசினாரா? கீழே இருக்காரா?
ஆமாம், புருஷோத்தமன்னு.
கீழே இருக்காரா?
இல்லை இல்லை, எல்லாம் அங்கே இருக்கான் அசோக் ஹோட்டலில்.
ஆ சரி சரி சரி.
நம்பர் சொல்லுங்கள்.
அப்படியா?
ம்
வழி விட்டு வழி
9840171119.
உங்கள் நேம்?
என் பேர் ஜாகீர்.
ஜாகிரா. சரி வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
இவன்
இவருக்கு என்ன? உங்களுக்கு யார்? இவருக்கு என்ன?
அவர் தான் எடுத்திருக்காரு. அவருக்கு செட்டில் பண்ணி கொடுத்ததாக சொல்கிறாரு.
யார் இவருக்கு?
நம்ம அதான் அங்கே போய் மீட் பண்ணிட்டு சொல்கிறாங்க. அவர் அம்மா நீங்கள் அங்கே போயிடுங்க.
ஆமாம், பார்த்துக்கோங்க, சீக்கிரம் போங்க.
போயிட்டு புக் எடுத்துணும், எல்லாம் மொத்தமாக வந்துடும்.
எல்லாம் அங்கேருந்து தான் வருது.
அங்கேயே கொடுத்துருங்க.
அங்கே கொடுத்துருங்க,
அங்கேயே கொடுத்துருங்க. அங்கேயே கொடுத்தாலே அவங்க எடுத்துருவாங்க மொத்தமாக. மொத்தம் 35 புக்கு எல்லாம் அங்கே தான் வரும். மினிஸ்டர் பிஏ இருக்காரு, அங்கே பேசி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார் நீங்களும் போங்களேன்.
போகிறதுனா போங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை
இங்கே கார்.
இல்லை இல்லை, நான் போகல,
இல்லை. ஓகே.
நான் எங்கள் அப்பாட்ட பேசுகிறேன்.
அவங்க.
<laughs>